அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக், ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி சரிங்க. நேர்லன்னா எங்கேங்க ஐயா? நான் ஈரோடு மாவட்டங்க, அந்தியூர்.
ஆ இங்கே நாமக்கல் தான்.
அப்படிங்களா ஐயா? சரி சரிங்க.
ம்.
என்னைக்கு வேணா வரலாங்களா? ஏதாவது நாள் கணக்கு இருக்குங்களா?
முத நாளே சொல்லிருங்க. முத நாளே சொல்லிட்டு நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம்.
ஆ சரிங்க ஐயா.
நீங்கள் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி விட்ருங்க. அதெல்லாம் பார்த்துங்க, பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க.
ம் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும்.
வா வாட்ஸ்அப் இந்த நம்பர் தானுங்க ஐயா? இப்போ நம்ம ஃபோன் பண்ணோம்ல அந்த நம்பர் தானுங்க வாட்ஸ்அப்?
இல்லை இல்லை, இது இன்னொரு நம்பர், இன்னொரு இதுன்னு ஃபோன் பண்ணுறேன், அதுக்கு அனுப்பிச்சி விடுங்க.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா,
ரிங்கு விட்றேன், அதுலேருந்து அனுப்பிச்சி விடுங்க.
சரிங்க ஐயா, சரிங்க.
ம்
நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷமா ஆன்மீகத்தில் இருக்குங்க. மட்டன் சாப்பிட்றது இல்லைங்க, புலால்.
ம் ம்
வேதாத்திரி மகரிஷி ஒரு இப்போ இருபது வருஷங்க.
ம்
vipassana ஒரு நாலு வருஷங்க.
ம் ம்
புத்தர். அப்புறம் வந்துங்க இப்ப நான் பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு அஞ்சு வருஷமா வாசி யோகம், சிவானந்த பரமஹம்சர்.
ம். என்ன இப்போ ம்
ரெண்டு நிமிஷத்துல நீங்க ரெண்டு நிமிஷத்துல நீங்க அந்த இது நிலை அடைஞ்சிடலாம்னு சொல்லி சொல்றீங்களாங்க,
ம் இப்போ இப்போ வே வேதாத்திரி மகரிஷியை வந்து பண்ணுனீங்க ஆ ஸ்டார்டிங்ல, அப்ப என்ன அனுபவம் கிடைக்குது?
அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். எதுவுமே கிடைச்ச மாதிரி தெரியலங்க ஐயா.
எதுவுமே கிடைக்கலையா?
ஆமாங்க, ரொம்ப தீவிரமா பண்ணுவேன், தீவிரமா பண்ணுவேன்.
சரி, அப்புறம் ம் ம் ஆரம்பத்துல ஆரம்பத்துல பண்ணி ஒண்ணும் கிடைக்கல.
கண்ணாடி பயிற்சி. ஆமா, கண்ணாடி பயிற்சி, தீப பயிற்சி, முழு மூச்சை ஈடுபடுவேன் நான்.
ம் சரி, அப்புறம்
அப்புறம் அதுல ஒண்ணு அப்படியே ஒண்ணு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விரக்தியில் இருக்கும்போது தான் வந்து vipassana கிடைச்சிங்க பத்து நாள். அந்த vipassana பத்தி கூட ஒரு சகோதரி கிட்ட நீங்க பேசியிருக்கிறீங்க.
ஆ ஆ
அந்த நாலு வகுப்பு முடிச்சிருக்கேன் நான்.
நாலு வகுப்பு அதுல இருக்கா?
ஆமா, நாலு வகுப்பு. அதாவது நாலு வகுப்பு முடிச்ச பிறகு அஞ்சாவது ஒரு அடுத்த ஸ்டேஜ் சொல்லி கொடுப்பாங்க ஐயா.
ம்
அதுக்குன்னா நான் போகலைங்க.
ம்
அந்த பொண்ணு சொல்லி சொல்லுங்க, மூணு நாளைக்கு மூச்சு கவனிக்கிறது, மூணு நாளைக்கு உடம்ப கவனிக்கிறதுன்னு.
ம்
அந்த உடம்ப கவனிக்கும் போது நம்ம ஜீவகந்த சக்தியான வாயு இருக்குல்லங்க, அந்த வாயு அப்படியே உடம்புக்குள்ள செதுக்கிட்டு போகணும்.
ம்
அந்த சகோதரி சொல்ல, அந்த சகோதரி உங்ககிட்ட சொல்ல, எள்ளு சீவுற மாதிரி அப்படியே நம்ம உடம்ப ஒவ்வொரு பாகமா சீவிட்டு போகணும்.
ம் சீவனுமா?
ஆமாங்க, அதாவது கத்தி உள்ள போயிட்டு வந்தா நம்ம மனசுல நினைக்கிறதானுங்க.
ம்
ஜீவகாந்த சக்தி இருக்க வேதாத்திரி மகரிஷி சொல்லுவார் இல்லைங்க, அந்த ஓஜஸ்ங்கிற சக்தி.
ம் ம்
அந்த சக்தியை வந்து நம்ம உடம்புக்குள்ளேயே ஒவ்வொரு பாகமா அப்படியே உள்ள விட்டு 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 அப்படியே செதுக்கிட்டு வரணும்.
ம்
மன மனதை கொண்டே இந்த பக்கம் அந்த பக்கம் வந்து விட்டு விட்டு எடுத்துட்டு வர்றதுங்க ஐயா.
ம்
அந்த மாதிரி பண்ண சொன்னாங்க. அந்த சகோதரி சொல்லு உங்ககிட்ட அதை சொல்லலான்னு பார்த்தேங்க நான்.
ம். சரிங்க. இப்ப இந்த வேதாத்திரி மகரிஷி ஆரம்பத்துல எவ்வளவு நாளா செஞ்சீங்க? எத்தனை வருஷமா செஞ்சீங்க?
ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்குங்க ஐயா.
இல்ல எத்தனை வருஷமா அதை பிராக்டிஸ் பண்ணீங்க?
தொடர்ந்து பண்ணிருப்பேன், காலையில சாயங்காலம்.
அது பண்ணீங்க எவ்வளவு நாளா பண்ணீங்கன்னு கேட்டேன்.
வருஷம் பூரா பண்றதானுங்க, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் கேப் விடுவோம்.
அது பண்ணுனீங்க ரெண்டு வருஷம் பண்ணீங்களா, மூணு வருஷம் பண்ணீங்களா?
பதினஞ்சு வருஷங்க ஐயா.
இப்ப பதினஞ்சு வருஷம் வேதாத்திரி பண்ணீங்களா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஆமாங்க.
பதினஞ்சு வருஷம் வேதாத்திரி இது பண்ணி ஒண்ணுமே கிடைக்கலையா?
கிடைக்கல கிடைக்கல. அருள்நிதிங்க நானு. எங்க வீட்லயே அருள்நிதி தான்,
அப்படி இருந்து ஒண்ணுமே ஒரு அனுபவம் கிடைக்கல.
எதுவும் கிடைக்கல.
சரி, இப்ப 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 வந்து உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
வயசு அறுபத்தொன்னுங்க ஐயா.
அறுபத்தொன்னு.
ஆமாங்க ஐயா.
அது பதினஞ்சு வருஷமா அது பண்ணிட்டு அதுக்கப்புறம் vipassana பண்ணீங்களா?
அது ஒரு மூணு வருஷங்க. ஆமாங்க,
vipassana எத்தனை வருஷம்? மூணு வருஷமா?
மூணு வருஷங்க தொடர்ந்து பண்ணேன், காலையில சாயங்காலம்.
அதுல என்ன அனுபவம் கிடைச்சது?
அதுல ஓரளவுக்கு பரவாயில்லைங்க ஐயா, பரவாயில்ல.
ம்.
ஆஹ்
vipassana பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க?
இப்ப வாசியோகத்துல இருக்குங்க அஞ்சு வருஷமா. சிவானந்த பரமஹம்சர் பழனி வடகரை வள்ளல், வடகரை வள்ளல் அப்பா
பழனி. ம். வடகரை வள்ளல். ம்.
சிவானந்த பரமஹம்சர் வாசியோகம்,
சிவானந்த பரமஹம்சர்.
வாசியோகம் பழனியில் தான் ஜீவசமாதி ஆனதுங்க.
ம். ம். அது அவர் சிவசமாதி அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க சீடர் சொல்லி கொடுத்துருவாங்களா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
ம். பழனி.
தீட்சை கொடுக்குறது பணமெல்லாம் வாங்குறது இல்லைங்க.
ம். பணமெல்லாம் இல்ல.
ஆஹ் சும்மா தான் சொல்லி கொடுப்பாங்க ஐயா.
சரி, இப்ப அஞ்சு வருஷமா அதை பண்றீங்க. இப்ப அஞ்சு வருஷமா பண்ணி அது என்ன அனுபவம்? இப்போ ஒரு சில பேர் ஆறு
இல்ல ஒண்ணு அவ்வளவு கிடைச்சதா தெரியலங்க.
இல்ல ஆறு மாசம் நான் கேக்குறது ஆறு மாசம் பண்ணிட்டு ஒருத்தர் என்கிட்ட பேசினாரு, ஒரு ஒரு அனுபவம் ஒண்ணுமே கிடைக்கலன்னாரு.
ஆமா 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 ஆமா. ஆஹ்
சில பேர் ஒரு வருஷம் ஆகியும் கிடைக்கலங்கிறாங்க. அது என்ன கேக்குறேன்.
இல்ல எனக்கு எனக்கு அஞ்சு வருஷம் ஆச்சுங்கன்னு ஒண்ணும் தெரியல.
அதுதான் சொல்றேன், நான் அதை தான் சொல்றேன். நீங்க இதெல்லாம் வேஸ்ட், இது அஞ்சு வருஷம் பண்றேன், ரெண்டு வருஷம் பண்றேன், நாலு வருஷம் பண்றேன், ஒண்ணுமே கிடைக்கலங்கிறாங்க.
ம்
அது எதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் கேட்டேன்.
ஏதாச்சும் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில போயிட்டு தான் இருக்கிறீங்க.
அதான் வேண்டாங்கிற எதுக்கு அந்த நான் வந்து ஒரே நாள்ல அல்லது ரெண்டு நாள் அல்லது ஒரு நாள், ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் அல்லது நான் சொல்றது நீங்க நீங்க எல்லாம் ஒரு அந்த பயிற்சி ஒரு ஸ்டார்டிங்ல பண்ணும் போதே ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம் அல்லது ரெண்டு நிமிஷம் பண்ணின உடனே உங்களுக்கு ஒரு மாற்றம் வந்துடும்.
அதான் இப்ப நான் தேடி அதான் அதான்
அதே மாதிரி அந்த அந்த ரெண்டு நிமிஷம் அந்த பயிற்சி பண்ணிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் அப்படியே சும்மா உட்காந்துறீங்க, தியானம் பண்றீங்க, உடனே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
அதான் அதாங்க சரி. அதான் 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 ஆ சரிங்க.
அது அப்படி இல்லாட்டி கூட ஒரு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாளைக்கு பண்ணாவே உடனே நல்ல ஒரு எல்லாமே தெரிஞ்சிடும்.
அதான் அந்த வீடியோ, அதான் இந்த வீடியோ கிடைச்சது கூட இறைவனுடைய அருள்னால தான் எனக்கு கிடைச்சிருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சரி இன்னைக்கு தான் பார்த்தேங்க வீடியோ.
அப்படின்னு இல்ல அப்படின்னு இல்ல எதனை எதுக்கு இப்படி எல்லாம் செய்யறாங்கன்னு எனக்கு ஒன்னும் புரியல. எனக்கு வந்து நானும் நிறைய முயற்சி பண்ணிருக்கேன், இருந்தாலும் எதுக்காக இப்படிலாம் வந்து மக்களை குழப்பி விடுறாங்க? வாசி யோகம் இதெல்லாம் ஏன் இதெல்லாம் சொல்லி சொல்லி ஏகப்பட்டு இது மட்டுமா இருக்குன்னு எத்தனையோ தியானங்களை சொல்லி சொல்லி மக்களை யூடியூப்ல குழப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம். இல்ல இல்ல. ஆமா ஆமா, நிறைய இருக்குங்க.
ம்
நாம ஏதாவது அந்த இறைநிலை நாம வந்து அந்த இது ருசியை அனுபவிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துலதான் வந்து ஏதாவது நம்ம பார்த்துட்டு ஏதாவது அதுல இறங்குறது. முழு மூச்சா நான் இது பண்ணாலும் பண்ணுவேங்க ஐயா.
ம் அதெல்லாம் இனிமேலாம் முழு மூச்செல்லாம் நீங்க போனாலும் செய்யற அந்த ஒரு மெத்தேடு, ஒரே ஒரு மெத்தேடு தான், அதை மட்டும் கரெக்டா பண்ணுங்க போதும்.
அதான்.
எல்லாமே நூத்துக்கு நூறு பாயிண்ட், நூத்துக்கு நூறு உங்களுக்கு திருப்தி அடைஞ்சிடுவீங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுது.
சரிங்க ஐயா, சரிங்க. இல்ல என்னுடைய பழக்கம் வந்து அப்படிங்க, ஏதாவது ஒண்ணு புதுசா கத்துட்டுனா அது ஒரு வருஷமா ரெண்டு வருஷம் மூணு வருஷமா பண்ணி அதை நான் வந்து இது பண்ணுவேங்க நான்.
ம் இல்ல நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க.
ஆ புரிஞ்சுட்டுங்க ஐயா. ஆ சரிங்க.
நல்லா புரிஞ்சு யார் வேணாலும் செய்யலாம், படிக்காதவங்க கூட செஞ்சிருவாங்க.
சரி சரிங்க.
படிக்காத எதுவும் படிப்பறிவே இல்லாதவங்க கூட இதை செய்ய முடியும்.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
உதாரணமா உதாரணமா சிங்கப்பூர்ல வயசு ஐம்பத்தி ஆறு அந்த அம்மாவுக்கு.
சரிங்க.
அந்த அம்மா வந்து காலையில காலையில ஒரு தடவை, மதியம் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை, மூணு தடவை பண்ணிக்கிட்டே இருக்கு. நான் எப்ப சொன்னேன்னா இப்ப ரெண்டு மாசமா ரெண்டு மாசமா பண்ணிக்கிட்டே இருக்கு.
சரி சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
இப்ப கூட போன் பண்ணி பேசுச்சு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பேசிச்சு, நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நல்லா இருக்கு அப்படின்னு அந்த அம்மாவை போன் போட்டு பேசிச்சு வாட்ஸ்அப்ல.
சரிங்க ஐயா.
அது மாதிரி இப்ப ரெண்டு மாசமா அந்த பண்ணிக்கிட்டு தான் இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க.
இந்த இது பண்றதுனால எனக்கு உடம்பு வலி இல்ல, உடம்பு வலி எல்லாம் இருந்தது, இப்ப இல்ல, நல்லா சந்தோஷமா இருக்கேன், திருப்தியா இருக்கேன்னு சொல்லுது.
ம். சரிங்க ஐயா.
அதே மாதிரி நிறைய பேருக்கு நிறைய அனுபவங்கள் வந்திருக்கு. சில பேத்துக்கு இந்த பண்ணி முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே அரை மணி நேரம் உட்காந்தே இருந்தோம், அப்படியே அந்த சிவ ஒளி எங்களுக்கு இது பார்க்க முடியுது.
சரிங்க சரிங்க.
அதாவது ஏற்கனவே நிறைய முயற்சி பண்ணியிருப்பாங்க, இல்ல இல்ல ஏற்கனவே நிறைய முயற்சி பண்ணவங்க தான் அந்த டக்குன்னு அவங்களுக்கு வருது.
சரிங்க. அதான் இருக்கு இருக்கு இருக்கு. என்ன மாதிரி பண்ணிருக்கலாம்.
ஆனா முயற்சி பண்ணாதவங்களுக்கு கூட புரிஞ்சுக்கிட்டு பண்ணும்போது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள்ல கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
அதான் அதான் அதான். ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ம் புரியாதெல்லாம் ஒண்ணும் இல்லை, கொஞ்சம் கவனிச்சு கேட்கணும். ஒரு வாய்ஸுக்கு இது அனுப்புறோம், ஒரு வீடியோ அனுப்புறோம்னா அது கவனிச்சு கேட்டா ஈஸியா.
சரி.
வீடியோ எல்லாம் பாத்தீங்களா, ஏதாவது புரியாத மாதிரி பேசுறோமா?
இல்ல இல்ல அருமையா இருக்குங்க ஐயா, அருமையா இருக்கு. இப்ப அந்த சென்னையில சென்னையில ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கிற ஒரு அன்பர் ஒரு ஷிப்டுக்கு போயிட்டு வந்தாரு இல்லைங்க, அவங்க கூட அருமையா பேசினாருங்க.
புரியாத மாதிரி படி ம்
ஒரு ஷிப்டுக்கு மட்டும் வேலைக்கு போறேன், இருபத்தோராயிரம் ரூபாய் சம்பளம் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாரு இல்லைங்க.
ம் அதாவது இப்போ இப்ப நம்ம நம்ம சேனல் பா ஒன் ஆஃப் the best பாக்குறவங்க எல்லாமே நிறைய பேர் படிப்பறிவே கம்மி தான். சில பேர் சுத்தமாவே படிப்பறிவே இல்லாதவங்க தான்.
ஐயா அது தமிழ்ல பேர் வச்சிருக்கலாம்லங்க ஐயா.
அதனால என்ன, இப்ப வந்து சேனல் பாக்குறவங்க நிறைய பேர் ப படிக்காதவங்க தான் இருக்காங்க.
சரி சரி சரிங்க.
விவரம் தெரியாதவங்க, படிக்காதவங்க, புரிஞ்சு கஷ்டப்படுறவங்க, இவங்க தான் இருக்காங்க.
நான் நான் அஞ்சாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கேங்க.
அதே மாதிரி அதே மாதிரி நிறைய படிப்பு படிச்சவங்க எல்லாம் அவங்க வேற வேற குருநாதர்கிட்ட போய் வேற வேற இதெல்லாம் பத்தாயிரம் இருபதாயிரம் கட்டி அவங்க போறாங்க.
ஆ பெரிய தொகை கட்டியிருப்பாங்க. ஆ ஆ
நம்ம வந்து இப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு விருப்பப்பட்ட தொகையை கொடுங்க, சந்தோஷமா கொடுங்க போதும்னு சொல்றேன்.
சரி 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 சரிங்க.
ஆனா சில பேர் விருப்பப்பட்டு கொஞ்சம் அமௌண்ட் கொடுக்குறாங்க. அது மாதிரிதான் ஹெல்ப் பண்றதுனால நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், சரிங்களா?
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
அது விருப்பப்பட்டு அவங்களா கொடுக்குறாங்க, மாசம் மாசம் கொடுக்குறாங்க. நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, இப்போது ஸ்ரீ ஆசான்ஜி அவர்கள் பேசிய பேசியிருக்காரு. அதிலிருந்து ஒரே ஒரு வரி ஒரே ஒரு வரி மட்டும் கேளுங்க.
தேகம் கொடுத்தது சுகமாயிருக்க, சுகமாயிருக்க சிவமாயிரு, சிவமாயிருக்க சும்மாயிரு.
கேட்டிங்களா கேட்டிங்களா நண்பர்களே? நீங்கள் சுகமாக சுகமாக இருக்கணும்னா சிவமாக இருக்கணும், சிவமாக இருக்கணும்னா சும்மா இருக்கணும். நண்பர்களே, திரும்பவும் ஒரு தடவை போடுறேன். ஸ்ரீ ஆசான்ஜி அவர்கள் பேசுனதை திரும்பவும் ஒரு தடவை போடுறேன், கேளுங்க.
தேகம் கொடுத்தது சுகமாயிருக்க, சுகமாயிருக்க சிவமாயிரு, சிவமாயிருக்க சும்மாயிரு. தேகம்.
நண்பர்களே, சும்மா இருக்கும்போது நம்ம சிவமாக இருக்கிறோம் இல்லையா? அப்போ சும்மா இருக்கணும்னா எல்லாமே இருக்குது அப்படிங்கிற திருப்தி நிலையை நல்லா உணர்ந்து வச்சுக்கணும். திருப்தியை உணர்ந்து அதுக்கப்புறம் தான் நம்ம சும்மா இருக்க முடியும். எல்லாமே எல்லாமே இருக்கிற அந்த திருப்தி நிலையை உணர்ந்து நம்ம சும்மா இருக்கும்போது, சும்மாவே, அதாவது சும்மா இருக்கிறதுல சும்மா இருக்கிறதுல நிலச்சிருக்கும்போது பொறுமையாக, எல்லையில்லாத எல்லையில்லாத பொறுமையாக, அதாவது எங்கேயும் போகிற எங்கேயும் போக வேண்டிய அவசரம் இல்லாமல் பொறுமையாக நிலச்சிருக்கும்போது அற்புதம், அதிசயம், miracles, மாயாஜாலங்கள் நடக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோவில் ஒரு அன்பர் பேசியிருக்கார் இல்லையா? ஒரு அன்பர் பேசியிருக்காருல்ல, அவர் வந்து ஏதாவது கிடைக்கும் கிடைக்குன்னே meditation தியானம் பண்ணியிருக்கார். ஏதாவது கிடைக்கும் ஏதாவது கிடைக்கணுங்கிற அந்த எண்ணத்துலேயே அந்த தாட்ஸை வச்சுக்கிட்டு meditation தியானம் பண்ணியிருக்காரு. அதனால் அவருக்கு ஒன்றுமே கிடைக்கல. எல்லாமே இருக்குது அப்படின்னு அவர் சும்மா இருந்து சும்மா இருந்து தியானம் பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வினாடியும் miracles அதிசயமாக இருந்திருக்கும். ஒவ்வொரு வினாடியும் மாயாஜாலமாக இருந்திருக்கும், அற்புதமாக இருந்திருக்கும். அதனால் அதனால் நண்பர்களே, எல்லாமே இருக்கின்ற அந்த புள்ளியில் பொறுமையாக நிலச்சிருங்க. நம்முடைய தீட்சை நம்முடைய தீட்சை அப்படிங்கிற பயிற்சி எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வினாடியும் அதிசயம், அற்புதம், மாயாஜாலம் கண்டிப்பாக நடக்கும், பார்த்துக்குங்க. Thank you. நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் நேரில் வந்தாலும் நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடை பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best M C சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன் பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.